இப்ப மாதிரி என்ன ஞாபகம் இருக்கா என்ன? ஓட்டுப்பறையில ஒழுக்கு விழுந்த வீட்டுல உட்காந்துட்டு இருந்த. ஐயோ பாவம், நமக்கு சாப்பாடு போடுறாங்களேன்னு நம்பி உன் வீட்டுல இருந்ததுக்கு என் வீட்டையே எழுதி வாங்கிட்டல. ஆனா என்ன ஜென்மமோ நீ, எனக்கு தெரியல. பாவம்னு வந்தவங்களுக்கு காசு பணம் கொடுப்பாங்க சரி, ஆனா வந்தவங்கள்ட்டே வீட்டை எழுதி வாங்கியிருக்க பத்தியா? உன்னெல்லாம் சும்மாவே விட மாட்டேன். ராஜி மன்னிச்சிருமா, ஏதோ அந்த நேரத்துல கோபத்துல ஆத்திரத்துல இப்படி நடந்துக்கிட்டோம். ஆனா நீ ஒண்ணு யோசிச்சு பாரு, நீ இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்கிறதுக்கு நாங்க தான் காரணம். நீ அன்னைக்கு இங்கே இருந்ததுன்னு வையேன், உனக்கு லாட்டரியில 25 கோடி அடிச்சிருக்குமா என்ன? இங்க இருந்து போனனால தானே வெளியூருக்கு பொழப்பு தேட போறேன்னு கோவப்பட்டுட்டு போனேன். அங்க போய் லாட்டரி எடுத்து உனக்கு 25 கோடி அடிச்சிருக்குன்னா அப்ப அதுல நானும் ஒரு காரணம் தானே. நான் மட்டும் உன்னை அடிச்சு விரட்டி விடாம இருந்திருந்தா நீ இன்னும் இங்கேயே கஷ்டப்பட்டு தானே இருப்ப. யோசிச்சு பாரு ராஜி, நீ இதே ஊர்ல இருந்து குண்டு சட்டிக்குள்ள குதிரை ஓட்டிட்டு இருந்தேன்னு வையேன், இப்படிதான் இருந்திருப்ப. எங்க மேல கோவப்பட்டு ஆத்திரப்பட்டு வெளியூருக்கு போனால மட்டும்தான் உனக்கு இந்த 25 கோடி அடிச்சு இன்னைக்கு பணக்காரியா இருக்க. பார்க்கவே எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? முன்னாடி கிழிஞ்ச புடவை ஓடி சாப்பாட்டுக்கு இல்லாம எப்படி இருப்ப, இப்போ சினிமா ஸ்டார் மாதிரில இருக்க. மது, மது, யார் இருக்கான்னு பாரு. காப்பி குடிச்சு எடுத்துட்டு வா. உன் வீட்டுல காப்பி குடிச்சு தலவாழ இலை போட்டு சாப்பிடறதுக்கு நான் வரல. எனக்கு பண்ண துரோகம்னா ஒவ்வொரு நாளையும் மனசுக்குள்ள உட்காந்துருக்கு. எத்தனை நாள் எத்தனை நாள் என்ன ஏமாத்திருப்ப? ஒரு லோனுக்காக வீட பத்திரத்தை கை நாட்டு வைன்னு சொன்னேன், நானும் சரின்னு வச்சேன். அது குடுக்குற பரிசா நீ கொஞ்சம் அசல் நேரத்துல என் வீட்டை எழுதி வாங்கிட்டே நீ. அந்த வீடு எங்க அம்மா அப்பா எனக்கு கல்யாணத்துக்காக சீதனமா தந்த வீடு. அது ஒண்ணுதான் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் வச்சிருந்தேன், அதையும் எழுதி வாங்கிட்ட பத்தியா? ஆனா நீ எல்லாம் இருக்கியே. சரி ராஜி, ஏதோ நடந்தது நடந்துட்டு அதுக்கு என்ன செய்ய முடியும்? நம்ம நடந்ததே மனசு நினைச்சிட்டு தான் வையேன், பகை மட்டும்தான் மிஞ்சும். ஆளு பேரும் யாரும் வந்து நிக்க மாட்டா. நான் ஏதோ மறந்துட்டேன் அதெல்லாம் அப்பவே, ஏதோ நமக்கு நேரம் சரியில்லை போல அப்படின்னு நினைச்சு என்னைக்கோ அதெல்லாம் மறந்துட்டேன். நீயும் மறந்துடு. உனக்கு இதெல்லாம் பொங்கல் சாப்பிட்ற மாதிரி. ஊர்ல பாதி சொத்து இப்படிதான் எழுதி போட்டிருக்கீங்களாமே, புருஷனும் பொண்டாட்டியும். பெரிய அப்பாவி வேஷம். உள்ள நீ எப்படிப்பட்டவன்னு எனக்கெல்லாம் தெரியும். மதுமா காப்பி போட்டுட்டியோ? அத்தையில குடுமா. இது யாருன்னு தெரியுதா? நம்ம ராஜேஸ்வரி அத்தை, நம்ம வீட்டுல அடிக்கடி வந்து இருப்பாங்களே. உனக்கு என்ன ஞாபகம் இருக்கும்? அப்ப நீ சின்ன பிள்ளை. இவங்களை நம்ம இன்னைக்கு காலையில தானே பார்த்தோம் கோயில வச்சு. இவங்க வீட்டுக்காரர் மயங்கி விழுந்தாரு, தண்ணி தெளிச்சு எழுப்பணுமே. ஓ, இவங்க நம்ம சொந்தக்காரங்களா? என்ன மதுமா பாத்துட்டே இருக்க? உன் கையால அத்தையை காப்பியை குடு. ராஜி, என் மகளை உனக்கு தெரியும்ல, சின்ன பிள்ளைல தூக்கி வச்சுட்டே திரிவிய, அவதான் இவா. காலேஜ் படிச்சுட்டு இருக்கா. காப்பி குடுமா, காப்பி எல்லாம் அருமையா போடுவா, குடு. நம்ம அத்தை தான். இந்த பொண்ணு அன்னைக்கு காலையில பார்த்தோம். நம்ம வீட்டுக்காரர் மயங்கி வந்துட்டான், தண்ணி தெளிச்சு எழுப்பினவ தானே. பரவாயில்ல, நல்ல குணமா தான் இருக்கா. அவங்க அம்மா புத்தி இல்லாம இருக்க அதே பெருசு. இவ ஓ மக தானா? காலையில கூட கோயில்ல பார்த்தனே, இவர் மயங்கி விழுந்துட்டாருன்னு தண்ணி தெளிச்சு எழுப்புனா. பரவாயில்ல, உன் மக உன்ன மாதிரி இல்ல, கொஞ்சம் நல்ல புத்தி எல்லாம் இருக்குது. பொண்ணு பரவாயில்ல, மூக்கு மொழியும் லட்சணமா அழகாதான் இருக்கா. காலேஜ் வர படிச்சுட்டு இருக்கலாமே. நம்ம பையனுக்கு தரமா இருக்கும். இருந்தாலும் இவ ஸ்டேட்டஸ் எங்க, நம்ம ஸ்டேட்டஸ் எங்க? சைக்கிள் கேப்ல நம்ம வீட்டை ஆட்டையை போட்டவ நம்ம பையனை கல்யாணம் பண்ணா நம்மள ஒருவேளை வச்சு செஞ்சுட்டா? இவ என்ன நம்மள வச்சு செய்யறது, நம்ம மாதிரி வச்சு செய்வோம். இவ ஆத்தாகரி நம்மளை படுத்தின கொடுமைக்கு இவளை வச்சு செய்ய வேண்டாம். கரெக்டா இருக்கும். இதான் சரியான தருணம். எனக்கு இந்த காஃபி குடிக்கிற பழக்கம்லாம் கிடையாது. உன் பொண்ணை பார்த்தா ரொம்ப நல்ல பொண்ணாட்டம் தெரியுது. இங்க நான் சண்டை போட தான் வந்தேன். ஆனா உன் பொண்ணு முகத்தை பார்த்து சண்டை போட வந்தா கூட மறந்துட்டேன். நாளைக்கு வீட்டுக்கு வா, அவன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
பண்ண வீட்டுக்கா? பண்ண வீட்டு தானே போயிருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேனே. காலையில தானே? கண்டிப்பா வந்துடுறேன் 10 மணிக்கு, அவரையும் கூட்டிட்டு. எம்மா என்ன அழகா இருக்கா, நடிகை மாதிரில இருக்கா. வாட்டமும் சாட்டமும் கலரும் மூக்கும் மொழியும் லட்சணமா லட்டு மாதிரி. நம்ம வீட்டுல இருக்கிறத வர கறி சட்டியில உண்ட பானை மாதிரி இருந்தா இப்ப என்ன அழகா இருக்கா. எப்பா பணம் காசு வந்தாலே அழகு தனியா தெரியும் போல. யாருமா இவங்க? இவங்க நான் காலையில தான் பார்த்தேன். இவங்க யாரு? வந்ததுல முறைச்சுக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் என்ன பார்த்தோன்னே கொஞ்சம் சமாதானமானாங்க. யார் இவங்க? மது, இவன் நமக்கு தூரத்து சொந்தக்காரி தான். இவள உனக்கு ஞாபகம் இருக்காது. ஆனா அவ உன்னை தூக்கி வச்சுட்டே தான் திரிவா. நம்ம வீட்டுல மாதிரிலாம் நின்னா நம்ம வீட்டுல சாப்பிடுவா எடுப்பா. சாப்பிட கூட கஷ்டம், வயிற்றுக்கு வாய்க்கும் கிடையாது. நான் தான் பார்த்து நம்ம வீட்டுல சாப்பிடுறது சாப்பிடுதுன்னு உயிரெடுப்பேன். நம்ம வீட்டுல 3 நேரம் சாப்பிடுவா, வேலையெல்லாம் செஞ்சு தருவா. அப்புறம் அவளுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சது தெரியல, வெளியூருக்கு போயிட்டா. இப்ப ஏதோ லாட்டரியில 25 கோடி ரூபா அடிச்சிருக்காம, அதான் ரொம்ப பவுசா திரியா. இல்லம்மா, அவங்க நார்மலா வந்து பேசுன மாதிரியே தெரியலையே. ஏதோ முகத்தை தூக்கி வச்சுட்டு கோபமா உருள பேசிட்டு இருந்தாங்க. என்னமோ ஏமாத்திட்டே வச்சுட்டேன்னு சொன்னாங்க. என்ன ஏமாத்துறோம் நம்ம அவங்கள? ஐயோ, இதெல்லாம் சரியா காதுல விழுந்திருக்க. என்னன்னு சொல்ல விட்ட. ஆமா, அவ மண்டைக்கு இல்லாம ஏதாவது கோவப்படுவா. அதெல்லாம் என்ன காரணம் நான் சொல்ல முடியுமா? எனக்கு இங்க தெரியும். பா, அந்த கொல்லப்படத்துல அதே பாத்திரம் கிடக்கு, பாத்திரத்தை விளக்கு. என்னன்னு ஒன்னு வந்துருவா அந்த அங்க இருந்து. தம்பி, என் பொண்ணு சரியாயிட்டான்னு சந்தோஷப்படவா இல்ல உங்களை கல்யாணம் பண்ணு துடிச்சிட்டு இருக்க அதை நினைச்சு வருத்தப்படதான்னு எனக்கு தெரியல. அவட்ட நான் எப்படி எப்படி சொல்லி புரிய வைப்பேன்னு எனக்கு புரியல. எதையாவது நான் சொல்ல போய் மறுபடியும் அவ ஹோம் ஸ்டேஜுக்கு போயிட்டா அதை தாங்குற தைரியமும் சக்தியும் எனக்கும் என் வீட்டுக்காரருக்கும் இல்லை. நீங்க ரொம்ப நல்லவரா இருக்கீங்க. எனக்கு இதெல்லாம் மாதிரி தெரியாம போச்சு. இவ்வளவு நல்ல பையனை என் பொண்ணு கல்யாணம் பண்ணி வைக்கலையேன்னு ரொம்ப வருத்தப்படுதேன் தம்பி. இப்போ என் பொண்ணுகிட்ட பையன் சொல்லிட்டீங்களா உங்களுக்கு கல்யாணம் ஆன விஷயத்த?
இல்ல ஆண்டி, அவள்கிட்ட நான் எதுவுமே சொல்லல. அவ என் நம்பிக்கை இல்லாம இருந்தான்னு வைங்களேன், எல்லா விஷயத்தையும் கொட்டியிருப்பேன். என்ன அதிகமா நம்புறா. இனிமே நான் கல்யாணம் ஆகாம இருக்கேன்னு அவ நம்புறா. அதனால எப்படி சொல்லுன்னு எனக்கு தெரியல. ஆனா இவள்கிட்ட சொல்லியே தான் ஆகணும். டைம் வரட்டும், கண்டிப்பா சொல்றேன். அது வரையும் இப்படியே இருக்கட்டும். அது இல்லாம உடம்பு முடியாம இருக்குக்கா, திடீர்னு நம்ம சொல்ல போய் மறுபடியும் அவளுக்கு முடியாம ஆயிட்டுனா. ஆண்டி நீங்களே போடுங்க, ஒரு மாசம் எனக்கு டைம் கொடுங்க, அனிதாவை நான் மாத்தி காமிக்கிறேன். இப்ப நீங்க புரிஞ்சுக்கிட்டு என்ன ஆண்டி செய்யறதுக்கு? ஒவ்வொரு பெத்தவங்களும் குழந்தைங்கள அப்பப்போ புரிஞ்சுக்கிட்டா இவ்வளவு கஷ்டம் வேணுமா? அனிதாவை 2 வருஷம் பிரிஞ்சு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், வேதனைப்பட்டேன். அவளை நான் கல்யாணம் பண்ணி எவ்வளவோ ஆசையும் கனவும் இருந்துச்சு. அவளுக்கும் அப்படிதான். ஆனா இப்படிலாம் எங்க வாழ்க்கையில விதி விளையாடும் நாங்க நினைச்சே பார்க்கல. அனிதா நல்ல பொண்ணு, ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு. அவள்கிட்ட நான் எப்படி சொல்லன்னு எனக்கு தெரியல. அனிதா மட்டும் 2 வருஷம் வாழ்க்கையை தொலைக்கல, நானும் 2 வருஷமா என் வாழ்க்கையை தொலைச்சு நம்ம வாழவே கூடாதுன்னா முடிவு எடுத்து போனவன். என்னவோ நான் கும்பிட்ட தெய்வமா என்னன்னு தெரியல, என்ன இன்னைக்கு உயிரோடி உங்ககிட்ட பேச வச்சிருக்கு. எனக்கு இப்போ ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி தான் கல்யாணமே ஆச்சு. ஆண்டி, இன்னும் ஒரே மாசத்துல அனிதாவோட லைஃப நான் மாத்தி காமிக்கிறேன். எனக்கு கொஞ்சம் டைம் மட்டும் கொடுங்க. அது வரைக்கும் அனிதா என்ன சொன்னாலும் சரி சரி சரின்னு சொல்லிட்டு இருங்க. அவள்கிட்ட எதுவுமே அகேன்ஸ்டா பேசாதீங்க. அவ நல்லா சந்தோஷமா இருக்கணும் இப்போதைக்கு, அதான் முக்கியம். உங்க சொந்தக்கார பையன் அர்ஜுன் சொல்லி யாரோ ஒருத்தங்க மாதிரி அனிதாவை கேட்டாங்கன்னு சொன்னாலே, அந்த பையன் நம்பர் இருந்தா தரீங்களா?
அர்ஜுன், ஆமா ஆமா அர்ஜுன் காலேஜ் படிக்கும்போது இவ்வளவு கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டான். இவ்வளவு டைம் பேசினேன். பொண்ணு பார்க்க வீட்டுக்கு வந்த நேரமே தாம் தூம்னு குதிச்சு ஆடு ஆடுன்னு ஆடி கேவலப்படுத்தி அனுப்பிட்டா. அதோடி அவங்க விட்டு போயிட்டாங்க. பேச்சுவார்த்தையும் இல்ல. இவளுக்கு என்னைக்கு இப்படி ஆச்சோ அதோடி எல்லா சொந்த பந்தமும் வேண்டாம் வெறுத்து அவங்களும் போயிட்டாங்க. நாங்களும் வெறுத்து ஒதுங்கிட்டோம். அவங்க நம்பர் நீ எந்த? ஆமா அவங்க நம்பர் எதுக்கு தம்பி?
இல்ல ஒரு ப்ராஜெக்ட் டிராவல் விஷயமா பேசணும், அதுக்குதான். அவங்க நம்பர் எனக்கு அப்புறம் வாட்ஸ்அப்ல அனுப்புவீங்க.
டேய் என்னடா யாருக்கு நம்பர் கேட்டுட்டு இருக்கேன்? பாருங்கம்மா, ஊருக்கு போகணும்னு கிளம்பி நிக்கிறான். ஒரு 2 நாள் கூட இருன்னு சொன்னா கேட்க மாட்டான். முன்னாடி மாதிரியே இல்ல விக்ரம், ரொம்ப பொறுப்பான பையன் ஆயிட்டான். அநியாயத்துக்கு பண்றடா நீ. அம்மா நீங்க உள்ள போங்கம்மா, விக்ரமா வழி அனுப்பிட்டு நான் வரேன். டேய் இப்பவும் கேக்குறேன், கண்டிப்பா போய் தான் ஆகணுமா? ஒரு 2 நாள் கூட இருந்தா கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்லடா. இவ்வளவு நாள் ஓட முடியாம இருந்திருக்கேன், ஒரே ஒரு நாள் இருந்துட்டு போறேன். ப்ளீஸ்டா, எனக்காக ஒரு 2 டேஸ் இரியேன். ஒரு 2 நாள் இருந்தா போதும், 10 நாளைக்கு தாங்கும். அது வரைக்கும் உன்னை கூப்பிட மாட்டேன். நேர்ல வா உன்னை பார்க்கணும்னு சொல்லவே மாட்டேன், ப்ராமிஸா. ப்ளீஸ்டா இரியேன்.
அனித்துமா, ஒரு நாள் நின்றுருக்கேன்ல, உனக்கு பத்தாதா? இன்னொரு நாள் ஆகட்டும் சரியா? அப்பாட்ட ஃப்ரெண்ட்ஸ் கூட டூர் போறேன்னு சொல்லிட்டு 3 டேஸ் வந்து தாராளமா தங்குறேன், ஓகேவா? இப்போ அப்பா வேற கால் பண்ணிட்டாரு, 10 டேஸ் மேல கால் பண்ணிட்டாரு. அவர்கிட்ட என்ன சொல்றதுக்கு, பிசினஸ் சம்பந்தமா வந்தேன்னா சொன்னேன். வந்த இடத்துல இப்படி எல்லாம் உன்னை பாப்பேன் எடுப்பேன்னு நினைக்கவே இல்ல. என்ன
என்ன பாப்பேன்னு நினைக்கலையா? என்னடா சொல்ற?
டேய் லூசு, உடம்பு முடியாம கண் திறக்காம அப்படியே படுத்திருந்தியா, படுத்து படுக்கையா? அதான் கண் முழிப்பியா எப்ப முழிப்பேன்னு யோசிச்சுட்டு இருந்தேன், அதான் சொன்னேன். இங்க பாரு அனிது, எதுக்கும் டென்ஷன் ஆகக்கூடாது, கோவப்படாது. வீட்டுல என்ன மெடிசன் தராங்களோ சாப்பிட்டுட்டு பேசாம இருக்கணும், ஓகேவா? அப்புறம் லாங் டிரைவ் போறேன், சும்மா அங்க போறேன் இங்க போறேன்னு அதெல்லாம் வேண்டாம். கொஞ்ச நாள் உனக்கு ரொம்ப ரெஸ்ட் தேவை. நான் கால் பண்றேன், நீ அடிக்கடி கால் பண்ணாத, ஏன்னா நான் ஆபீஸ்ல இருப்பேன். அப்பா இருந்தாங்கன்னா யாரு என்னன்னு கேட்பாங்க.
டேய் நீ இல்லாம எனக்கு ஒரு மாதிரியா இருக்குமேடா. முன்னாடி அது அம்மா அப்பா சம்மதிக்கல, இப்ப அம்மா அப்பா வேற சம்மதிச்சிட்டாங்க. அப்படி இருந்தா நீ என் பக்கத்துல இல்லாம இருக்க எனக்கு ஒரு மாதிரியா இருக்கும்லடா. எப்ப வருவேனோ? நெக்ஸ்ட் வீக் ஃப்ரைடே ஈவினிங்கே வந்துரு. சாட்டர்டே சண்டே இங்கே மண்டே மார்னிங் கிளம்பிடலாம். நான் வேணா உன்னை டிரைவ் பண்ணி கொண்டு விடுறேன்.
எதிர்பார்க்காத, இருந்தாலும் I will try. Okay அனிசுமா, எதுக்கும் கவலைப்படாத, ஃபீல் பண்ணாத. ஒரு மாசத்துல உனக்கு பிடிச்ச வாழ்க்கை கண்டிப்பா அமையும். I will promise.
ஏன்டா பிரிச்சு பேசுற? உன்னோட வாழ்க்கைன்னு சொல்ற, நம்மளோட வாழ்க்கைன்னு சொல்லுடா. எங்க வீட்லயே சம்மதிச்சிட்டாங்க, உங்க வீட்டுல எப்போ நீ பேச போற, எப்ப சம்மதிக்க போறாங்கன்னு இருக்கு. விக்ரம், இவ்வளவு நாள் உன்னை பிரிஞ்சிருந்தது போதும். இன்னும் உன்னை பிரிஞ்சிருக்கேன் மனசு என்னமோ ஒத்துக்க மாட்டேங்குது. சீக்கிரமே வீட்டுல பேசு, ரொம்ப டைம் ஆக்காத. ஒரு மாசம் வர இழுக்காதடா. இப்பவுமே நல்ல மாசம் தான் கல்யாணம் பண்றதுக்கு. சீக்கிரம் பேசிட்டு நல்ல பதிலா சொல்லு. ஆ சொல்லுங்க அத்தை. சாப்பிட்டீங்களா? மாத்திரைலாம் போட்டீங்களா அத்தை? மாமா கிளம்பிட்டாரா? வினித்து பாப்பா என்ன பண்றா? ஏ பூமாரி, என்ன உடம்பு எதுவும் முடியலையா? குரல் ரொம்ப டல்லா இருக்கு. அம்மா வீட்டுக்கு போய் கலகலன்னு பேசுவேன்னு பார்த்தா என்னதையோ பறி கொடுத்த மாதிரி பேசுறேன். பூமாரி. இல்ல எப்பவும் போலதான் நான் இருக்கேன். நடந்தே வந்தமா வயலுக்கு, அதான் கொஞ்சம் கலப்பா இருந்துச்சு, உக்காந்துருக்கேன்.
சொல்லுங்க அத்தை. வினித குட்டி நல்லா இருக்கா. எப்ப சித்தி வருவாங்க எப்ப சித்தி வருவாங்கன்னு கேட்டுட்டே இருக்கா. அவளுக்கு போர் அடிக்குதாமா. நீ இருந்தா ஜாலியா இருக்குமா, சித்தி இருந்தா கதை சொல்லுவாங்க, டான்ஸ் ஆடுவாங்க, டான்ஸ் சொல்லி கொடுப்பாங்க, என்னெல்லாமோ சொல்லுதா. எப்ப வருவேன்னு கேக்குறா. விக்ரம் எப்படிமா இருக்கான்? விக்ரம் எங்க? போனே போடலாமே, போன் போட்டாலும் சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப்னு வருது. அங்க போய் ரொம்ப பிஸி ஆயிட்டாரோ? விக்ரம் அத்தை, விக்ரம் வந்து அண்ணன் கூட எங்கேயோ போயிருக்காரு. அவர் போனு தண்ணியில விழுந்துருச்சு, நல்லாக்க கொடுத்துருக்காரு. அதான் உங்களுக்கு கிடைச்சிருக்காது லைனு. ஒரு போனை கூட நல்லா பாத்துக்க தெரியல. தண்ணி இருக்கிற ஏரியாக்கெல்லாம் எதுக்கு போனை கொண்டுட்டு போறேன்? இதோட எத்தனை போன் ஆயிடுச்சு தெரியுமா? சரி பூமாரி, வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காங்களா? எல்லாரையும் கேட்டேன்னு சொல்லு. தீபாவளி நல்லபடியா சந்தோஷமா முடிஞ்சுதா? எப்ப வரீங்க? மாமா வேற கேட்டுட்டே இருக்காரு. ஆபீஸ்ல வேலையெல்லாம் அப்படியே இருக்கு பத்தியா? அத்தை அநேகமா நாளைக்கு கிளம்புவோம்னு நினைக்கிறேன். அவர் யாருக்கும் வந்து கிடட்டும், நான் கேட்டுட்டு உங்களுக்கு போன் போடுவேன். வைக்கட்டுமா அத்தை? பூமாரி, இன்னைக்கு நமக்கு தங்க வேட்டை தான் போ. நொங்கு வெட்டிட்டு இருந்தாங்க. யாருமே மீன் சுத்தணும் பத்தியா? அதுல ஒரு கொலை கிடைச்சு அதை வீட்டுக்கு கொண்டு போயிடலாம். அந்த வெட்டி இருந்தோட்ட ரெண்டு கண்ணு கொடுப்பீங்களா, சாப்பிடணும்னு ஆசையா இருக்குன்னு சொன்னேன். ஒரு கூட நிறைய கொடுத்துட்டாரு. ஆனா இதெல்லாம் கொஞ்சம் கல் நொங்கா. இந்த இருக்கு பத்திய கையில, இது மட்டும் கொஞ்சம் லேசான நொங்கா, சாப்பிட பக்குவமா இருக்குமா. உனக்கு நொங்குன்னா ரொம்ப பிடிக்கும்ல, இந்த சாப்பிடு. ஏய், இந்த மாதிரி மொகரக்கட்டையை வச்சுக்கிட்டு ஏன் கூட தயவு செஞ்சு வராத. ஏன்டி எப்ப பாரு முகத்தை தூக்கியே வச்சிட்டு இருக்கேன்? நானும் பாத்துட்டு இருக்கேன். ஏன் புருஷங்க எப்பவும் பக்கத்துலயே இருக்கணுமோ? மேடத்துக்கு வருவாரு. எங்க போயிருக்காரு? ஃப்ரெண்ட பார்க்க தானே போயிருக்காரு. இல்ல வேற எதுவும் பிரச்சனை உங்களுக்குள்ள? என்ன எதுவா இருந்தாலும் சொல்லித்தல. அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே, எங்க கூட ஏன் சண்டை வரப்போகுது? விக்ரம் ரொம்ப பாவம். நானா சண்டை இழுத்தாதான் உண்டு. எங்க கூட எந்த சண்டையும் இல்ல தெரியுமா? ஐ நுங்கு தர்பீசு கொய்யாக்கா. ஏ பொண்ணி, இம்புட்டு வாங்கிட்டு வந்த?
ஏய் ஆமாடி, அங்க நொங்கு இளநீ தான் வெட்டி வெட்டி போட்டுட்டு இருக்காங்க. நான் இளநீ தான் கேட்கலான்னு போனேன். நொங்கு பார்த்தோன்னா ஆசையா இருந்துச்சா, சரி நொங்கே வாங்கிருவோம் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். நீ போய் இளநீ கேட்டுப்பாரு, கண்டிப்பா கொடுப்பாரு. ஆளுக்கு ரெண்டு இளநியும் குடிச்சு நொங்கு சாப்பிட்டா போதும், வயிறு ஃபுல்லா ஆயிரும். இந்த ஊர்லாம் சுத்தி பார்த்து நம்ம சாயங்காலம்னாலும் போகலாம். ஏய் அது மட்டும் இல்லடி, பொங்கலுக்கு கரும்பெல்லாம் இந்தாட்டி நல்ல விளைச்சலு. எப்படி விளைஞ்சு கிடக்கு தெரியுமா? நம்ம அத்தி தாத்தா வீடு இருக்கு தெரியுமா? சின்ன பிள்ளை போய் திருடி சாப்பிடுவோமே கரும்பு. அவர் வீட்டுல கரும்பெல்லாம் தேன மாதிரி இருக்கும். வா, இப்போதைக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. சாப்பாட்டு நேரம் பத்தியா, சாப்பிட போயிருப்பாங்க. நம்ம வேலையை காமிச்சிருவோம். கரும்பு சாப்பிட்டு எவ்வளவு நாள் ஆச்சு.
ஏய் என்ன பொண்ணி, அதெல்லாம் சின்ன பிள்ளையில ஏதோ திருடி சாப்பிட்டோம், அது ருசிதான். ஆனா இப்ப போய் திருடுனா பாக்குறவன் கிளிகையும் கிழிக்க மாட்டான். அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். அண்ணன் சொன்னா ஒரு கெட்டு இல்ல 10 கெட்டு கரும்புனாலும் கொண்டு போடும்.
ஏய் உங்க அண்ணன்ட்ட சொன்னா கொண்டு போடுவாருதான், இல்லைன்னா சொல்லல. ஆனா ஒரு பொருளை திருடி திருடி சாப்பிடுறதுல இருக்க டேஸ்ட் எதுலயும் வராது தெரியுமா?
அதுவும் நீ வேற இருக்க, எனக்கு கம்பெனிக்கு ஆள் இல்லாம நான் எங்கேயுமே போகாம இருந்தேன். நீ வேற வந்திருக்கியா, ஜாலியா இருக்கு. இங்க பாரு, நம்ம போறோம், கரும்பை முறிக்கிறோம், சாப்பிடுறோம். நம்ம உருவத்தால வளர்ந்திருந்தாலும் உள்ளத்தால சின்ன குழந்தை தாண்டி. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நீ பெரிய விளையாட்டம் தான் பேசுற. வா.
எனக்கு அடி வாங்கி கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்ட, வேற என்ன செய்ய? வா. ஏய் பொன்னி, நீ சொன்ன மாதிரி பொங்கலுக்கு நீ எம்புட்டு நாள் இருக்குது, அதுக்குள்ள கரும்பெல்லாம் விளைஞ்சிருச்சு. பொன்னி பொன்னி, ரெண்டு கரும்பு உடைய சாப்பிட ஆசையா இருக்கு.
அப்ப பெரிய விளையாட்டம் பேசுன, இப்ப கரும்பை உடைக்க சொல்ற. பொறு, நமக்காக ஏதோ புண்ணியம் கரும்பை வெட்டியே போட்டு போயிருக்காரு. இதை எடுத்துட்டு போய் அங்கிட்டு போய் சாப்பிடலாம். தப்பு பண்ணா தடை இல்லாம பண்ணணும். இங்க கரும்பை சவைச்சு துப்பணும்னு ஏன் கண்டுபிடிச்சிருவாங்க யாரோ உள்ள வந்திருக்காங்கன்ட்டு.
நீ ஒன்னா நம்பர் கேடின்னு தான் நினைச்சேன், ஒன்னா நம்பர் திருடியாவும் இருப்ப போல இருக்கே. எப்போ எனக்கெல்லாம் இந்த மூளை வராது.
ஏய், உன்னை கரும்பு சாப்பிட கூப்பிட்டா எனக்கு திருடிப்பட்ட மக்கட்டுற. போடி, நீ ஒன்னும் கரும்பு சாப்பிடாண்டா, திருடிப்பட்ட நானே எடுத்துக்கிறேன். நானே மட்டும் சாப்பிட்டுருந்தேன்.
ஏய் சும்மா சொன்ன பொன்னி, குடு. சரி அங்கேயே போய் சாப்பிடலாம் வா.
பிச்சை எடுக்குமா பெருமாள், அதை புடுங்கி தின்னுமா அனுமாரு. அவன் கெட்ட பேர்லாம் எனக்கு, நீ சாப்பிட்டுட்டு போயிருவ, நல்ல பேர் மட்டும் உனக்கோ.
சரி சரி வா பொன்னி, தெரியாம பேசிட்டோமா தாயே. வா. கரும்பு வேற நாக்கு ஊறுது, கரும்பு எப்ப கடிச்சு சாப்பிடுவோன்ட்டு. கரும்பு, தர்பீசு, கொய்யா பழம், இளநீ, இல்ல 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 நொங்கு, இதெல்லாம் ஒரு மரத்துக்கடியில கொண்டு வச்சிருவோம். இப்ப போய் நம்ம இளநீ வாங்கிட்டு வரலாம். இளநீ சாப்பிட்டு கரும்பையும் குடிச்சு அப்படி தர்பீசு சாப்பிட்டோன்னு வயிறு சில்லுன்னு இருக்கும்.
திருடி சாப்பிட்டா சில்லுண்டே இருக்கும். சரி சரி வா, சாப்பிட போனாலும் வந்துடாம பிறகு நம்ம கெட்டி வச்சு தோலை உரிச்சு போடுவாங்க.
ஐயோ வாந்தி எடுத்ததுக்கே ஆபீஸுக்கு போக கூடாது, மேலே ஏறக்கூடாது, கீழே ஏறக்கூடாதுன்னு சொன்னாங்க. கான்சிவா வேற இருக்கும், இனி விடவே மாட்டாங்க போல இருக்கேன். நான் இப்படி இருந்தா நம்ம எப்படி சாதிக்கிறது? கொஞ்ச நாள் கழிச்சு குழந்தை பெற்றுக்கலாமோ? சே சே, கடவுள் கொடுக்கறது எப்பவுமே நம்ம வேண்டாம்னு சொல்லக்கூடாது.
மகாலட்சுமி ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. நீ நம்ம குடும்பத்து வாரிசு, உன் வளர நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த அத்தை ஆசையா குலாப்ஜாம் பண்ணிருக்கேன், சாப்பிடு.
ஹை குலாப் ஜாம், ஐ எனக்கு ரொம்ப பிடிக்கும் தான் குலாப் ஜாம், கொடுங்க. உங்களுக்கு எப்படி தெரியும் எனக்கு பிடிக்கும்னு?
உனக்கு குலாப்ஜாம் பிடிக்குமா? நல்ல வேலை பிடிக்குமே, பிடிக்குமோ என்னமோ நினைச்சே வாங்கி செஞ்சேன். நிறைய பால் பவுடரு அப்புறம் நெய்யெல்லாம் சேர்த்திருக்கேன், சாப்பிடு. சுகர் கம்மியா தான் போட்டிருக்கேன்.
அப்படியா அத்தை? நீங்க அன்பா எது செஞ்சு கொடுத்தாலும் எனக்கு பிடிக்கும். எங்க அத்தை எது செஞ்சாலும் சூப்பரா செய்வாங்க. பூர்ணிமா தான் அடிக்கடி சொல்லுவேன், எங்க அத்தை டிஃபன் ஐட்டம் லஞ்ச் ஐட்டம் மட்டும் இல்ல ஸ்நாக்ஸும் சூப்பரா பண்ணுவாங்கன்னு சொன்னேன். அவ அன்னைக்கே சொன்னான், அத்தை கையா எனக்கு கொஞ்சம் குலாப்ஜாம் செஞ்சு கொண்டு வாடின்ட்டு. இன்னைக்கு போக முடியலையே, குலாப்ஜாம் மட்டும் சொன்னா ஓடி வந்து வைப்போம்.
அதுக்கு என்ன, ஒரு நாள் செஞ்சு கொடுத்துட்டா போச்சு. இல்ல அவளுக்கு என்ன போன் போடு, இன்னும் குலாப்ஜாம் நிறைய இருக்கு, கொடுத்து விட்டுருவோம்.
குலாப் ஜாம் சாப்பிட்டுட்டு இருக்க என்ன மகா? ஒரு ஹெல்த் கான்சியஸே இல்ல. முன்னாடி நீ எப்படி இருந்திருக்கலாம், இனி அப்படி இருக்க கூடாது. ஃபுட் சார்ட்னு உனக்கு தனியா நான் ரெடி பண்ணியே வச்சிருக்கேன். குலாப் ஜாம் ஸ்வீட் எதுவுமே சாப்பிடக்கூடாது. அம்மா ஏமா குலாப் ஜாம் அவளுக்கு செஞ்சு கொடுத்தீங்க? அம்மாட்ட குடு, அம்மாட்ட குடு மகா. மகா, இது வெறும் மாதுளம்பழம் ஜூஸ் மட்டும் கிடையாது, அது ஸ்வீட்காக பேரிச்சம்பழம் ஆட் பண்ணிருக்கேன். அப்படிதான் குடிக்கணும். ஸ்வீட் இல்ல குடிக்க மாட்டேன்னா சொல்லக்கூடாது. அம்மா, இனிமேல் இவளுக்கு ஸ்வீட் ஐட்டம் எதுவுமே கொடுக்காதீங்க. ஹெல்த்தியா இருக்கணும். இப்பதான் ரொம்ப முக்கியமாக. நீ இவ்வளவு நாள் இருந்தது வேற, இனிமேல் ரொம்ப ஹெல்த்தியா தான் சாப்பிடணும், டைமுக்கு தூங்கணும்.
டேய் ஏன்டா இப்படி பண்ற? உனா ஹெல்த் கான்சியஸ் ஹெல்த் கான்சியஸ் வந்துருவான். குலாப்ஜாம் சாப்பிட்டுட்டு ஸ்வீட் தான்டா முதல்ல கொடுக்கணும். அது இல்லாம ரொம்ப சுகர்லாம் நான் போடல, மைல்டா தான் போட்டிருக்கேன். சாப்பிட்டுட்டோம், ஜூஸ் தான் குடிக்கலாமே. மகா நீ சாப்பிடு மகா.
அம்மா உங்களுக்கு தெரியாது, மகா ஆல்ரெடி வீக்கா இருக்கான்னு புனிதா டாக்டர் என்கிட்ட சொல்லிட்டாங்க. இங்க பாரு மகா, நீ இவ்வளவு நாள் விளையாட்டா இருந்ததெல்லாம் போதும். இனி நான் சொல்ற மாதிரி தான் சாப்பிடணும், நான் சொல்ற மாதிரி தான் இருக்கணும். வயிற்றுல பேபி இருக்கு, பேபியை நம்ம பக்குவமா பாத்துக்கணும். என்ன அதுக்காக தான் சொல்றேன். டார்ச்சர் பண்றலாம் நினைக்காத, ஏன்னா நீ அப்படிதான் யோசிப்ப. காலை 5:30 மணிக்கு வாக்கிங் போறது ரொம்ப நல்லது. ஆனா நீ கண்டிப்பா எந்திக்க போறது இல்ல. அதுக்காக அந்த ஒரு விஷயத்த மட்டும் நான் ஸ்கிப் பண்ணி 7 o'clock ஆக்கியிருக்கேன். காலையில 7 o'clock எந்திக்கிற, 7 to 7:30 walking, 8:30க்கு சாப்பாடு, காலை இட்லி தோசை, அது கூட ஹெல்த்தியா தான் கொடுக்கணும். அம்மா சாம்பார் கம்பல்சரி இருக்கணும், எல்லா வெஜிடபிள்ஸும் போட்டு. அப்புறம் 10:30க்கு ஆவியில அவிச்ச சுண்டல், அப்புறம் 12 o'clock ஒரு fruit salad or veg salad, அப்புறம் 1:30க்கு லஞ்சு, 4 o'clock கீரை சூப்பு, 6 o'clock nuts and milk, 7:30க்கு lunch tiffin. அதோட முடிஞ்சு. ஓகேவா? இதுதான் உன்னோட டெய்லி ரொட்டீன்.
ஏன் கார்த்திக் என்ன இப்படி டார்ச்சர் பண்றீங்க? நான் பாட்டு ஆபீஸ் போயிட்டு நிம்மதியா ஜாலியா இருந்தேன். ஃபுட் சார்ட்னு என்ன போட்டு டார்ச்சர் பண்ணிடுவீங்களே. அத்தை சொல்லுங்க அத்தை. அவன் கிடக்குறான் மகா, அவன் சொல்றான் நீ டென்ஷன் ஆகாத. அத்தைக்கு தெரியாததான். நான் குழந்தை எங்க அத்தை என்னெல்லாம் என்ன செஞ்சு கொடுத்தாங்களோ அதெல்லாம் டைமுக்கு உனக்கு நான் செஞ்சு கொடுக்கேன். நான் சொல்ற மாதிரி நீ சாப்பிட்டா போதும். ஐயோ ரெண்டு பேரும் சாப்பாடுங்கிற பேர்ல நம்ம டார்ச்சர் பண்ண விட மாட்டாங்க போல இருக்கே. கடவுளே நீ தான் காப்பாத்தணும்.